வேகவத்யுத்தரே தீரே புண்ணியகோட்யாம் ஹரிஸ்வயம் வரத சர்வபூதானாம் அத்யாபி பரிதிருஷ்யதே. தஸ்யாஸ்தீரே சரசிஜபுவ சௌம்யவேதானவேதிஹ திவ்யம் குர்வன் திரமிட விஷயம் திருஷ்யதே ஹஸ்திசைலஹ. யஸ்யோபாந்தே கிருதவசதயோ யாபயித்வா சரீரம் வர்த்திஷ்யந்தே விதமசி பதே வாசுதேவஸ்ய தன்யாः. வேகவத்யுத்தரே தீரே புண்ணியகோட்யாம் ஹரிஸ்வயம். வேகவதி நதியின் உத்தர பாகத்தில் சரஸ்வதி தேவியினுடைய பிரவாகம் பிரம்மாதேவனுடைய யாகத்தை அழிக்க வந்த பொழுது அங்கே பெருமான் ஒரு திருவணையாக வேகா சேது என்று யதோக்தகாரி எம்பெருமான் சேவை சாதிக்கின்றானே, அவன் முதல் பெருமாள், அவன் பெரிய பெருமாள். அதே பெருமாள் தான் உபாயம் பலம். இங்கே இவனை திருவடி தொழுவதினாலே அங்கே மேலே இருக்கக்கூடியதான வரதன் பலமாக சேவை சாதிக்கின்றானாம். புண்ணியகோட்யாம் ஹரிஸ்வயம். புண்ணியகோட்டி என்னும் அற்புதமானதொரு விமானம். ஆம், நாம் செய்யக்கூடிய புண்ணியங்களை எல்லாம் கோட்டி மடங்கு கோட்டி மடங்கு, கோட்டி என்றால் முடிவு இல்லை, கோடிக்கணக்கான மடங்கு வளர்க்கக்கூடியது இந்த க்ஷேத்திரம் சத்யவிரத க்ஷேத்திரம். இங்கே அசத்தியம் என்பது எதுவுமே கிடையாதாம். வெங்கடாத்வரின் என்னும் மகாகவி சொல்லும் பொழுது ஸ்வரூபம் தே சத்தியம் சுதனுரபி சத்யா பிரியதமா வச்ச சத்தியம் சத்யஸ்துதவகமஹேதுஷ்ச நிகமஹ பதஞ்சாஹு சத்யம் விரதமிதமர சம்ஸ்ருதிகதம் யுதசேரண்ண அசத்யாத்மகமகிலமே தத்தவ யதா. ஹே வரதா, உன்னிடத்தில் அசத்தியம் என்பது ஒன்று உண்டா என்று கேட்கிறார். ஆகையால் தான் ஆளவந்தார் சத்யவிரத க்ஷேத்திரத்தின் சச்சம்பிரதாயத்தின் தெய்வமாக விளங்கக்கூடிய வரதனை சேவிப்பதற்கு ஓடோடி வருகிறாராம். வேகவதி நதியின் பெருமை எப்படித்தான் வர்ணிக்கப்படுகின்றது தெரியுமா புராணத்தில்? ஆனால் இப்பொழுது வேகவதி ஒரு சாக்கடையை விட மோசமாகிவிட்டது. அதை பார்க்கும் பொழுது மனது வலிக்கின்றது. எவ்வளவோ முறை அடியேன் உபன்யாசத்தில் சொல்லியிருக்கிறேன், நீராதாரத்தை நாம் சிதைத்து வருகிறோம். ஒரு நதி, அந்த நதியே தற்காலத்தில் மறைந்து விட்டது. ஆம், வேகவதியின் போக்கே மாறிவிட்டது. வேகவதியின் குளிர்ந்த காற்று வீசக்கூடியதாய் அந்த காற்றின் பெருமைகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பானாம் வரதன். புண்ணியகோட்டி விமானத்தின் நிழலில் அத்யாபி பரிதிருஷ்யதே, நாம் சென்றாலும் நாளைக்கு சென்றாலும் இன்னும் பத்து லட்சம் வருடங்கள் கழித்து சென்றாலும் வரதன் அங்கே சேவை சாதித்துக் கொண்டிருப்பான். என்ன குறை? ஆளவந்தார் ஓடோடி வருகிறார், ஓடோடி வருகிறார். திவ்யம் குர்வன் திரமிட விஷயம் திருஷ்யதே ஹஸ்திசைலஹா. இந்த திராவிட தேசத்திற்கே நடுநாயக ரத்தனத்தை போன்று சிறு குன்று சிறு பர்வதம் விளங்குகிறது. அந்த பர்வதத்தின் மீது விரைந்தேறிக் கொண்டிருக்கிறார். வரதனை சேவிக்கப் போகின்றோம் என்னும் பேராவல் அருகே திருக்கச்சி நம்பிகள் இடையாழ்வார் மூலமாக இந்த சம்பிரதாயம் வளரப்போகிறது. தன் ஆச்சாரியனுடைய திருவுள்ளத்தை நன்கு அறிந்தவராக திருக்கச்சி நம்பிகள் பரபரப்புடன் ஆச்சாரியரை வரவேற்று அவருக்கு உச்சிதமான மரியாதைகளை எல்லாம் செய்து அவரை அழைத்துச் செல்கிறார். இதைதோ தேவகா, இதைதோ தேவகா, சுவாமி இங்கே எழுந்தருள வேண்டும், இப்படி எழுந்தருள வேண்டும் என்று அழைத்துச் செல்ல அருள் வரதன் பிரம்மதேவரால் முதலில் யாகம் செய்யப்பட்ட யாகத்தில் ஆவிர்பாவம் செய்ததினாலே அங்கே மேற்கே திருமுகமண்டலமாம். கிழக்கு நோக்கி பிரம்மதேவர் யாககுண்டத்தில் அமர்ந்து கொண்டு யாகம் செய்ய அந்த பிரம்மதேவருக்கு அருள் பாலிப்பதற்காக வரதன் புண்ணியகோட்டி விமானத்துடன் யாகாகிரியின் நடுவில் இருந்து பிறந்தான் அல்லவா? ஆகையால் வரதன் பிரம்மதேவரை பார்த்து கொண்டு ஆவிர்பவித்ததினாலே காஞ்சிபுரத்தில் மேற்கே திருமுகமண்டலம், பெருமான் மேற்கு நோக்கிய திருக்கோலம். மூலவர் அத்திவரதர், அத்திகிரி அருளாளப் பெருமாள் என்று பக்தர்கள் அவரை போற்றுகின்றார்கள். நின்ற திருக்கோலத்தில் அவன் அடுத்தது அவனுக்கு முன்புறத்தில் அதே எம்பெருமானுடைய உற்சவ திருமேனி, அற்புதமானதொரு தெய்வீக திருமேனி. முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்தருவோ, அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்தருவோ என்னும்படியாக உயர்ந்ததான ஒரு திருவபிஷேகமாம் திருக்கிரீடத்தை சமர்ப்பித்துக் கொண்டு அவன் எழுந்தருளிருக்கக்கூடிய பாங்கை பார்க்கும் பொழுது இவன்தான் சர்வலோகேஸ்வரன், இவன்தான் ராஜாதிராஜ சர்வேஷாம் என்று அந்த திருவபிஷேகமாம் கிரீட்டம் உலகத்திற்கு அறிவிக்கின்றதாம்.
தன் திருக்கைகளில் ஏந்திருக்கக்கூடிய திவ்யமான திருவாழி திருச்சங்கு நெறிந்திருக்கக்கூடிய திருமார்பு. ஆம், வரதனுடைய திருமார்பிற்கே ஒரு அழகு, கம்பீரமான ஒரு அழகு. கம்பநாட்டாழ்வான் புகழ்ந்து பாடும் பொழுது தோள் கண்டார் தோளே கண்டார் என்று வர்ணிக்கிறாரே, காண்டகு தோழன்னல் தென்னத்தியூரர் என்பார் திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூற்றந்தாதியில். எந்த பெருமானுடையதான திருமார்பை சேவிக்க வேண்டும், மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா என்னும் பொழுது வரதனுடைய நெறிந்த அந்த திருமார்பு, அவன் திருக்கையில் ஏந்தி இருக்கக்கூடிய சங்க சக்கரங்கள், அபயஹஸ்தத்துடன் கதையை பிடித்திருக்கக்கூடிய அழகு. இருபுறமும் இரண்டு நாச்சியார் உபய நாச்சிமார் வரதனுடைய திருமேனியை அணைந்திருக்கிறார்களாம். எப்படி இருக்குமாம்? அதை பார்த்தால் எப்படி இருக்கு தெரியுமா? நடுவில் ஒரு ராஜஹம்சம், இரண்டு புறமும் இரண்டு பெண் ஹம்சம். நடுவில் ஆண் யானை, இரண்டு புறமும் இரண்டு பெண் யானைகள். ஒரு நல்ல வைரம் பாய்ந்த மரத்தில் இரண்டு கொடிகள் தழுவப்பட்டிருக்கின்றன. மலையிலிருந்து பெருகி ஓடக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றின் இருபுறமும் இரண்டு சிற்றருவிகள் பாய்ந்திருக்கணுமாம். அப்படி பெரிய அருவி, இரண்டு புறமும் இரண்டு சிற்றருவிகள். இப்படியெல்லாம் மகான்கள் வரதனுடைய வடிவழகை அங்கே இரண்டு உபயநாச்சிமாருடன் அவன் அணைந்திருக்கக்கூடிய அழகை சேவிக்கின்றார்கள். மேலே திருவபிஷேகம் எனப்படக்கூடிய திருக்கிரீட்டம், அதற்கு கீழே கஸ்தூரி திலகம், கருணை பொங்கும் விழிகள், தீர்க்கமான எடுப்பான அந்த கூர்மையான மூக்கு, அதற்கு கீழே மந்தகாச புன்னகை, அந்த மந்தகாச புன்னகையில் வாசம் மிக்க வபை என்னும் திரவியத்தின் பரிமளம். பிரம்மதேவர் அஸ்வமேத யாகம் செய்த பொழுது வபை என்னும் திரவியத்தை ஹோமத்தில் சமர்ப்பித்த பொழுது வரதன் ஆவிர்பவித்தானாம். வபா பரிமளோல்லாச வாசிதாதர பல்லவம் என்று அந்த வபை என்னும் திரவியத்தின் பரிமளம், ஃப்ராக்ரன்ஸ் என்கிறோம் அல்லவா ஆங்கிலத்தில், அது இன்றும் வரதனுடைய மூச்சுக்காற்றில் விளங்குகிறதாம். இப்படியெல்லாம் ஒரு அனுபவம் நமக்கு சித்திக்குமா? இப்படியெல்லாம் அவன் சன்னதியில் சென்று நின்று நிலைத்து நின்று அனுபவித்து அனுபவித்து ஒவ்வொரு அவயவமாக தத்தத்ததங்க சிரசிந்தன பாக்கியமேதி என்பார் அப்பைய தீட்சிதர் என்னும் மகான். வரதா, உன்னுடைய ஒவ்வொரு அவயவத்தையும் நிறுத்தி நிறுத்தி நிலைத்து நிலைத்து சேவிக்கும் பொழுது அப்படியே என்னுடைய மனசு போயிடுறதே, என்னுடைய மனது அதில் ஆழங்கால் பட்டு விடுகிறதே என்கிறார். திருமங்கையாழ்வாருடைய மங்களாசாசனம். யார் இவன்? பேரருளாளன் கொல். இவன் பேரருளாளன், அருளாளன் இல்லை, பேரருளாளன். ஏன்? எல்லாவற்றையும் தியாகம் செய்து விடுகிறானே. சம்பிரதாயத்தை காப்பாற்றுவதற்காக சர்வஸ்வதானத்தை செய்யக்கூடிய வல்லமையை பெற்றவனாக வரதன் திகழ்வதினாலே ஆளவந்தார் திருக்கண் கடாட்சத்தில் அப்படியே குள்ள குளிர குடைந்து நீராடினார். கூர்மையான அந்த மூக்கில் தன் வசமிழந்தார். மந்தஸ்பிதத்தின் மோகன புன்னகையில் அப்படியே உள்ளம் கரைந்து உருகி உருகி பிராட்டியார் அணைத்து கொண்டு அந்த பெருமானை ராத்திரி முழுவதும் அவள் அணைத்து உறங்கும் பொழுது அவள் வளைத்தழும்பு பதிந்த அந்த கண்ட பிரதேசத்தை எல்லாம் சேவித்து ஆனந்த பரிதரானார். திருமார்பில் விளங்கக்கூடிய குங்குமப்பூச்சுடன் கூடிய திருமார்பை மறுபடியும் மறுபடியும் சேவித்து சேவித்து மோகித்தார். பல்லாண்டு பாடினார். முன்புறம் சென்றார், பின்புறம் வந்தார், மறுபடியும் அருகே சென்றார், மறுபடியும் பிரதட்சிணம் செய்தார். என்னவோ ஒரு உன்மத்த நிலையில் ஆளவந்தார் வரதனுடையதான திருமேனி வைலட்சண்யத்தில் ஈடுபட்டு காண்டகு தோழன்னலை கண்குளிர சேவித்தார். வரதன் இவரிடத்தில் வாய் திறக்கவில்லை. ஆனால் அவனுடைய புன்னகை மட்டும் மாறவே இல்லை. இன்றும் மாறாத ஒரு புன்னகையுடன் தான் தேவப்பெருமாளின் தெய்வீகமான திருக்கோலம். அந்த புன்னகைக்குள்ளே ஓராயிரம் அர்த்தங்கள் பொதிந்திருக்கின்றன. அவ்வளவு சுலபத்தில் நாம் அறிந்துவிட முடியுமா? ஆளவந்தாருக்கே புரியாத புதிராகத்தானே அப்புன்னகை விளங்கியது என்றால் நம்மை போன்றவர்கள் எப்படி அறிய முடியும்? சிரித்துக் கொண்டிருந்தான். அருகே திருக்கச்சி நம்பிகள் வரதனுடைய வடிவழகத்தையும் வைபவத்தையும் ஆளவந்தாருக்கு எடுத்துச் சொல்லி பெருமானை சேவிக்கும்படி செய்து அந்த பெருமானுடைய திவ்யமான பிரசாரங்களை, மாலை பரிவட்டம், ஸ்ரீஷடகோபம் முதலானவற்றையெல்லாம் ஆளவந்தாருக்கு அருளப்பாடுடன் பிரசாரித்து அதன் பின்னர் ஆளவந்தார் தயங்கி தயங்கி வரதனை விட்டு பிரிய மனமில்லாமல் சேவித்து கொண்டே வருகிறார். ஆம், இனி அவர் அடுத்து விரைந்து பார்க்க வேண்டியது இளையாழ்வாரைத்தானே, அதற்குத்தானே இந்த யாத்திரை. ஆகையால் வரதனை வாய் திறக்கவில்லை என்றால் கூட தன்னுடைய திருக்கண்கள் திருமுகக் குறிப்பினாலே ஆளவந்தாருக்கு உணர்த்தி விட்டான் போலும். ஆளவந்தீரே, இதுவரையிலும் நம்மை சேவித்தது போரும், இனி வந்த காரியத்தை தாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துங்கள் என்று ரகசியமாக வரதன் கட்டளையிட்டதை போன்று ஆளவந்தார் தன்னிலை உணர்ந்து சன்னதியை விட்டு வெளியேறினார். வைய மாளிகை பிரதட்சணம் முடிந்தது. ஹஸ்திகிரி பர்வதத்தினுடைய பிரதட்சணத்தை முடித்துக்கொண்டு அவர்கள் அடுத்ததாக அங்கே திருவனந்தாழ்வான் சன்னதி, கரியமாணிக்க பெருமாள் சன்னதி எனப்படக்கூடிய திவ்யமான சன்னதியின் வழியாக பெருமானுடைய பிராகாரத்தை பிரதட்சணம் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். உதக் பশ্চিம பாகஸ்தம் வல்மீகம் மகதோ கிரேஹே பூஜனீயश्च தத்ராஸ்தே சேஷః பணபிருதாம் வரஹ. உதக் பশ্চিம பாகஸ்தம் காஞ்சி மகாத்மியத்தில் உதக் பশ্চিம பாக பாகஸ்தம், அங்கே மேற்கே திருவனந்தாழ்வான் அவதாரம் செய்தருளின ஒரு திருப்புற்று அமைந்திருக்கிறது. அந்த புற்றுக்கு எதிர்புறத்தில் நாம் சேவித்தோமேயானால் புண்ணியகோட்டி விமானம், புண்ணியகோட்டி விமானத்தின் கீழே உயர்ந்ததான திருவனந்தாழ்வான் சன்னதியையும் கரியமாணிக்க பெருமாள் சன்னதியையும் சேவிக்கலாம், இன்றும் சேவிக்கலாம். இந்த பிராகாரத்திற்கு யமுனை துறைவர் திருமுற்றம் என்பதாகவே பெயர். யமுனை துறைவர் திருச்சுற்று என்பதாகத்தான் பெரியோர்கள் இந்த பிராகாரத்தை சொல்லுவார்கள். தற்பொழுது இதற்கு மடைப்பள்ளி பிரதட்சணம் என்பதாக பெயர். அந்த வழியாக சென்றால் வரதனுடைய திவ்யமான பிரசாரங்கள், பெருமானுடைய நிவேதனத்திற்காக அந்த பிரசாரங்கள் தயார் செய்யக்கூடியதான மடைப்பள்ளி, புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் சமையலறை. ஆகையால் பெருமான் சன்னதியிலிருந்து வெளியேறி கருடனை சேவித்துவிட்டு அப்படி வலதுபுறமாக திரும்பி பிரதட்சணமாக வருகிறார்கள். அப்பொழுது தான் சிஷ்யனை ஆச்சாரியன் கடாட்சிக்கின்றார். அந்த கடாட்சம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் அருளப்பாடன்றோ.